ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா TNPSC group 4 group 2 இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் தமிழ் வந்துட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கான வந்துட்டு ஒரு புக்கு தான் வந்து கரெக்டான புக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜெம் நிறுவனத்தில் வந்துட்டு பழச்சாறு புக்கு, அந்த புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பழைய ஸ்கூல் புக்குக்கு வந்து தமிழ் ஓல்டு பழச்சாறு இருக்குது. அதேமாதிரி புதிய பாடப்புத்தகத்துக்கு தொகுதி 1 தொகுதி 2ன்னு சொல்லிட்டு ரெண்டு புக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த புக்கோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் ஷோ ஆகிறது தான். பழைய பழச்சாறு புக்குக்கு 180 ரூபா. அதே மாதிரி புதிய பழச்சாறு தொகுதி 1க்கும் 180 ரூபா, தொகுதி 2க்கு மட்டும் 200 ரூபா. ஓகேவா? இந்த புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க அந்த புத்தக தேவைக்குன்னு இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அண்ட் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த காண்டாக்ட் நம்பர் 7373451177. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு இந்த புக் வந்துட்டு எப்படி இருக்கும், இண்டெக்ஸ் எப்படி இருக்கும், உள்ளுக்குள்ள கண்டென்ட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஓவரால் ரிவ்யூ வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு புதிய ஸ்கூல் புக்குக்கு, அதாவது புதிய பாடத்திட்டத்துக்கு 6th 9th 11th வந்து தொகுதி 1ன்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா, அந்த புக்கோட ஒரு PDF sample தான். ஸோ அதை ஷோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ அது தொகுதி 1 புக்கோட ஃபஸ்ட் பேஜ். இதுதான் உங்களோட அட்ரஸ், ஜெம் நிறுவனம், துறையூர். ஸோ நீங்கள் திருச்சியாக இருந்தீங்கன்னா அங்கே நேர்லேயே போய் வாங்கிக்கலாம். அடுத்து இதுதான் பொருளடக்கம். 6th வந்துட்டு அந்த டேர்ம் வைஸாக இருக்கக்கூடியது அப்படியே ஆர்டராக இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு ஸ்லைடில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அடுத்து வந்துட்டு அந்த கலைச்சொல் அறிவு அதுவும் மிஸ் ஆகாமல் வரும். அதே மாதிரி இலக்கணங்களும் மொத்தமாக வந்துடும். அடுத்து 9th ஸ்டாண்டர்டுக்கு இதே மாதிரி வந்துட்டு இண்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா டாபிக்ஸுமே அப்படியே கவர் ஆகிருக்கும். அதே மாதிரி இலக்கணம், கலைச்சொல் அறிவும், ஸோ அறிவை விரிவு செய்ய அந்த நூல், அது கூட அப்படியே மிஸ் ஆகாமல் வந்துடும். அடுத்து அதே மாதிரி 11th ஸ்டாண்டர்டுக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு தொகுதி 1ல் 6, 9, 11 தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த 3 இதுக்கு மட்டும் காமிச்சிருக்கோம். அதே மாதிரி புக்குக்கு உள்ளே இருக்கக்கூடிய பேஜஸ், ஸோ சாம்பிள் பேஜஸ் இதுதான். ஸோ ஒவ்வொரு லெசன்லேயும் இருந்து ஒவ்வொன்று சும்மா கட் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து புக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றக்காண்டி ஒரு ஓவரால் வியூ காட்டுறக்காண்டி. ஸோ இதெல்லாம் கிராமர். அடுத்து சீவக சிந்தாமணி இந்த மாதிரி நூல்களுக்கு வந்து நூற்குறிப்பு எப்படி இருக்குது. ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்க எதுவுமே மிஸ் ஆகாமல் அப்படியே இருக்கும். ஸோ அடுத்து இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு, ஸோ ஒரு லெசன், ஸோ அதனுடைய இது எப்படி இருக்கும். அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம், எழுத்துப்பேர், ஸோ கிராமர், ஆவு பெயர், இது எல்லாமே என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கோம் பாருங்கள். அடுத்து அதே மாதிரி லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் சொல் அறிவும், அதுக்கான இணையான ஆங்கில சொல், ஸோ அதுவும் வந்துட்டு அப்படியே ஆர்டராக மிஸ் ஆகாமல் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு இயலில் என்னென்ன இருக்கோ அது ஃபுல்லாக அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வீடியோ பார்க்குறதுலேருந்தே உங்களுக்கு தெரியும். அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், தொகுதி 2 புக்கு 7, 8, 10, 12 இந்த வகுப்புகளுக்கு மட்டும் இருக்கும். ஓகேவா?
அதே மாதிரி இண்டெக்ஸ் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு 7th ஸ்டாண்டர்டுக்கு அதில் இருக்கக்கூடிய செய்யுள், உரைநடை எல்லாமே வந்துட்டு கவர் ஆகிருக்கும். அதே மாதிரி இலக்கணம், கலைச்சொல் அறிவோம் அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் 8th ஸ்டாண்டர்டுக்கும் அப்படியே வந்துட்டு செய்யுள், உரைநடை, இலக்கணம். அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்டுக்கும் செய்யுள், உரைநடை, இலக்கணம் இது எல்லாமே அப்படியே ஆர்டராக இருக்கும். ஸோ எதுவுமே மிஸ் ஆகிருக்காது. அடுத்து 12th ஸ்டாண்டர்டுக்கு அதுக்கும் செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம். ஸோ இதே ஆர்டரில் வந்துட்டு இருக்கும். ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சான்றோர் சித்திரம், படித்து பயன்படுத்துவோம். ஸோ இதுவும் கூட மிஸ் ஆகாமல் வச்சுருக்காங்க. ஸோ அதிலேருந்து கொஷின்ஸ் வருதுன்றனால. அடுத்து உள்ளே வந்துட்டு சாம்பிள் பேஜஸ் வந்து ஸோ ஒவ்வொரு லெசனில் எப்படி இருக்கும் அப்படின்றக்காண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்து நோட்ஸ் இப்படி தான் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கு அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு பேரா பேராவாக படிக்கிறத விட ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி எந்தெந்த கண்டென்ட் வந்து இம்பார்ட்டண்ட்டோ அது ரொம்ப கொஞ்சம் போல்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கிராமர் டாபிக் 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது, உங்களுக்கு தெரியும். வினா வகைகள், விடை வகைகள், அதே மாதிரி நமது அடையாளங்களை மீட்டவர். ஸோ இதெல்லாம் லெசன்ஸ். ஸோ சாம்பிள் பேஜ் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த தமிழ் சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல். அடுத்து நெக்ஸ்ட்டு பழைய 6th to 12th புக்குக்கு பழச்சாறு புக்கு, அது வந்து ஒரே புக்காக இருக்கும். ஸோ அதனுடைய PDF pages தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 6th to 12த்துக்கு வந்து ஒரே புக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இந்த முன்னுரையில். ஸோ இது பார்த்தீங்கன்னா 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th அப்படியே ஆர்டராக போகும். செய்யுள், உரைநடை, இலக்கணம் அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ அதில் எல்லாமே வந்துட்டு மிஸ் ஆகாமல் இருக்கும். இது மட்டும் ஏன் ஒரே புக்குன்னு நீங்கள் சொல்லி கேட்கலாம். பழைய 11th 12th Tamil வந்துட்டு ரொம்ப குட்டி புக்கு. ஸோ அதனால தான். அதே மாதிரி உரைநடையும் அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்காது, துணைப்படமும் அந்தளவுக்கு இருக்காது. ஸோ அதனால் இது ரெண்டும் ஒரே புக்காகவே போட்டிருக்காங்க. புதிய புக்கில் மட்டும் அதிக கண்டென்ட் இருக்கனால அது ரெண்டு தொகுதியாக பிரித்து போட்டிருக்காங்க. அதுதான் இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது கிராமர் பகுதி, அதில் இருக்க கிராமர் இதுலேயும் இருக்கும் அப்படியே, ஏன்னா பழைய புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்னால. ஸோ நாடகக்கலை இதெல்லாம் ஒரு லெசன். ஸோ அப்படியே பாயிண்ட் பை பாயிண்ட்டாக படிக்கிறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மொத்த எல்லா புக்கையும் தூக்கிட்டு போகணும்னு நமக்கு அவசியம் இல்லை. ஸோ இந்த 3 புக் மட்டும் இருந்தாலே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி புக்கோட சைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ரொம்ப குட்டியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா நேரில் ஏதோ ஒரு கடையிலையோ இல்லை திருச்சியாக இருந்தீங்கன்னா நேரில் போய் பாருங்கள். புக்கோட சைஸ் ரொம்ப உங்களுக்கு கம்பேக்டாக இருக்கும். எங்கேனாலும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் படிக்கலாம். ரிவைஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பாட்டு வரிகள், அது கூட கம்மா கொட்டேஷனில் அந்த மாதிரி அப்படியே கொடுத்துருப்பாங்க, எந்தெந்த வரிகள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டோம்.
அடுத்து தமிழ் வளர்ச்சி. ஸோ இந்த மாதிரி சாம்பிள் பேஜஸில் ஒவ்வொன்றா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து கிராமர், இந்த மாதிரிலாம் வரும். ஸோ இந்த 3 புக்குமே இருந்துச்சுன்னா தமிழில் வந்துட்டு குரூப் 4லேயும் சரி குரூப் 2லேயும் சரி கண்டிப்பாக உங்களால் 90+ தான் உங்களால் போட முடியும். 90 or 95+. So அதை ஃபுல்லாக நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக போடலாம். ஸோ அதுக்காண்டி தான் இந்த புக்கை வந்து ஒரு ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கோம் நாங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். இந்த புக் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த வகையில் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.